சுகமே சொல்க. வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பனை மரத்தினுடைய சிறப்புகளை பற்றி பார்க்க போகிறோம். பனை மரத்திற்கும் மனிதனுக்கும் நிறைய நெருங்கிய தொடர்புகள் உண்டு. ஏன் அப்படின்னா, இந்த பனை மரத்தினுடைய ஆயுட்காலமும் மனிதனுடைய ஆயுட்காலமும் ஒன்று தான். ஏன் அப்படின்னா, நம்மளுடைய மனிதனுடைய ஆயுட்காலம் 80லேருந்து 120 ஆண்டுகள். அதே மாதிரி பனை மரமும் 80லேருந்து 100 ஆண்டுகள் வரை வாழக்கூடிய ஒரு புல் வகையை சார்ந்த ஒரு மரம், ஓங்கி உயர்ந்த புல் வகையை சார்ந்த ஒரு மரம். இந்த மரம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய மனிதர்களுக்கு வந்து நிறைய பயனுள்ளதாக இருக்கு. நம்மளுடைய வாழ்வாதாரங்கள் ஃபுல்லாக வந்து பனை மரத்தை சார்ந்து தான் இருந்திருக்கு. அதே மாதிரி தமிழ்நாட்டுடைய மாநில மரம்னு சொல்லக்கூடியது இந்த பனை மரம். பனை மரத்தை வந்து நம்ம ஏன் பாதுகாக்கணும் அப்படின்னா, நீர் வளத்தை வந்து சேமிச்சு வைப்பதற்கும், மண் அரிப்புகளை வந்து தடுப்பதற்கும், மண்ணினுடைய வளத்தை அதிகப்படுத்துவதற்கும் இந்த பனை மரம் வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லான மரமாக இருக்கும். ஏன் அப்படின்னா, இதனுடைய வேர்கள் பார்த்தீங்க அப்படின்னா பூமியினுடைய அடி ஆழத்துல போயிட்டு நீர் இருக்கக்கூடிய இடத்த நோக்கி அதனுடைய கிளைகளை வந்து கொண்டு போகுமா பனை மரம். குறைவான நீரை மட்டுமே எடுத்துக்கிட்டு வாழக்கூடிய ஒரு சிறப்பான மரம்னா அது பனை மரம் தான். பனை மரத்தில் இருக்கக்கூடிய நுங்கு, பதநீர், பனை வெல்லம், பனங்கிழங்கு இந்த மாதிரி உணவுப் பொருட்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய உடல் சத்துக்களை அதிகப்படுத்துவதற்கும் உடல் ஆரோக்கியத்திற்கும் மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கு. அதே மாதிரி பனை மரத்தில் இருக்கக்கூடிய அனைத்துமே ஒரு பலனளிக்கக்கூடியதாக இருந்திருக்கு. பனை ஓலையை வந்து கூரை நெய்வதற்கு, கூடை பின்னுவதற்கு, இந்த மாதிரி அலங்கார பொருட்கள் செய்வதற்கு, நிறைய விஷயங்களுக்கு வந்து இந்த பனை ஓலையை பயன்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி கல், அதாவது பனை மரத்துல இருந்து அந்த பாலை வந்ததுக்கப்புறம் நமக்கு கிடைக்கக்கூடியது வந்து டைரெக்டாக கிடைக்கக்கூடியது வந்து கல். அதில் சுண்ணாம்பு கலந்தோம் அப்படின்னா அது பதநீர். ஓகேங்களா? ஒரு பனை மரம் வந்து பருவம் அடைவதற்கு 15 வருடங்கள் ஆகும். 30 மீட்டர் வரை வளரக்கூடிய தன்மை கொண்டது. எப்படி மனிதன் வந்து ஒரு 15 வயசுல பருவம் அடைகிறானோ, பெண்களும் ஆண்களும் எப்படி பருவம் அடைகிறாங்களோ அதே மாதிரி இந்த பனை மரமும் ஒரு பருவம் அடைகிறது. அப்பொழுதுதான் வந்து நுங்கு, பதநீர் இந்த மாதிரி பொருட்கள்லாம் வந்து நமக்கு கிடைக்குது. அதே மாதிரி பாருங்க, இந்த பனை மரம் பார்த்தீங்க அப்படின்னா இருபால் உயிரி கிடையாது, ஒரு பால் உயிரி. ஆண் மரம் தனியாகவும் பெண் மரம் தனியாகவும் தான் இருக்கு. ஆண் மரம் ஒன்றாவும் பெண் மரம் தனியாகவும் இருக்கு. ஒரு சிறப்பான மரம் வந்து ஆண் மரம் தனியா பெண் மரம் தனியா இருக்கு. இதனுடைய மகரந்த சேர்க்கை பார்த்தீங்கன்னா பூச்சிகள் மூலியமா வண்டுகள் மூலியமா நடக்கக்கூடியதா இருக்கு. இதுல நிறைய பயன்கள் இருக்கு. இதை பத்தி நிறைய சொல்லலாம். பதநீர் அதிகமாக பதநீர் சாப்பிட்றதுனால வந்து செரிமானம் அதிகரிக்கும், உடல் சூடு குறையும், வயிற்றுப்புண் இதாகும், சரியாயிடும். பனங்கரண்டு சாப்பிட்றதுனால வந்து உடல் சூடு, வாய்ப்புண், தொண்டை புண்லாம் சரியாயிடும். நிறைய பயன்களுக்கு அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.